இன்றைக்கு நம்ம ரொம்ப ஞானமா இருக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஜாமீன் நிற்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய ஆண்டவருடைய பிள்ளைங்க இதுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து உதவி கேட்கும் போது இந்த மாதிரி நில்லுங்கன்னு சொல்லும்போது சிலரால சொல்ல தெரியல, நோன்னு சொல்ல தெரியல. ஐயோ அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மளை வந்து இவங்க இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஆபத்துல இவன் உதவில்லையே அப்படின்னு நம்மளை நினைச்சிருவாங்க அப்படின்னு. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளை நம்ம உதவி செய்கிறது தவறல்ல. ஆனா சில நேரத்துல நம்ம நிற்கிற அந்த ஜாமீன் நிற்கிற அந்த காரியம் நமக்கே ஒரு ஆபத்தா முடிஞ்சிடக்கூடாது. இன்னொருத்தருக்காக நம்ம உதவி செய்யலாம், ஆனா அவங்க வாழ்க்கைக்கான பெரிய ரிஸ்க நம்ம எடுத்துட முடியாது. பாருங்க, கடன் வாங்கி கொடுக்கறதுல நிறைய பேர் ஜாமீன் நிற்பாங்க. நான் பாத்துக்கிறேன், நான் வாங்கி தரேன், நான் சைன் போடுறேன் அப்படின்வாங்க. ஒருவேளை அவங்க கட்டல அப்படின்னா நம்ம செய்யாத ஒண்ணுக்காக, நம்ம உழைக்காத, நம்ம சாப்பிடாத ஒண்ணுக்காக நம்ம போய் எப்படி அவங்களுக்கு அதுக்கு ரொம்ப எத்தனையோ பேர் இப்படி இந்த மாதிரி பிரச்சனையில சிக்கி இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வாங்கின கடனை இவங்க கட்டிட்டு இருக்காங்க, இன்னொருத்தருடைய பிரச்சனையை இவங்க சுமந்துட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப கவனமா இருங்க. நீங்க ஜாமீன் நிற்கிற அந்த காரியத்தை முடிஞ்ச வரைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். இதுல தவிர்க்கணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்க ரொம்ப யாரோடையும் ரொம்ப நம்ம ரொம்ப பழகி ரொம்ப அந்யோன்யமா இருக்கும்போது சில நேரத்துல இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம தள்ளப்பட்டுருவோம். அவங்க சொல்ற வார்த்தையை வந்து நம்மளால மீற முடிய மாட்டேங்குது. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை தப்பா நினைச்சா கூட பரவாயில்ல, அவங்க வருத்தப்பட்டா கூட பரவாயில்ல, அவங்க அடுத்த டைம் பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, அதற்கு நீங்க ஜாமீன் நின்னு நீங்க சிக்கல்ல மாட்டினீங்கன்னா கடைசியில இதுன்னா அவங்க பேசாததோட போயிடும். ஆனா நீங்க மாட்டிட்டீங்கன்னா அவங்கள அப்புறம் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும், அவங்களுக்கு விரோதமா நம்ம எழும்ப வேண்டியது இருக்கும், அவங்க மேல கோபம் வரும். இதை விட அது ஒரு பெரிய பாவத்துல கொண்டு போய் நம்மளை விட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதையாய் ஆண்டவருடைய பிள்ளை நிக்கணும். ஒரு விசை பைபிள் காலேஜில் வந்து ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டாங்க. அப்படின்னா யாருமே தாடி வைக்க கூடாது அப்படின்னு. அப்போ கொஞ்சம் தாடி எனக்கு வளர்ந்துச்சு. திடீர்னு எனக்கே தெரியாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு லீடர் வந்து ஒரு மெயினான ஒரு பாஸ்டர் இடத்துல போட்டு கொடுத்தாங்க, இல்லை இவனுக்கு தாடி கரெக்டா எடுக்கல அப்படின்னு. அப்ப அவர் என்ன கூப்பிட்டு ஒரு உபதேசம் பண்ணாரு. ரொம்ப அழகான ஒரு உபதேசம். என்ன சொன்னாருன்னா, ஒரு முனிவர் இருந்தாரு. அந்த முனிவருக்கு தாடியில ஒரு எறும்பு ஒட்டிக்கிச்சு. அந்த எறும்பு அவர் கொல்றதற்கு அவருக்கு மனசுக்கு விருப்பம் இல்லாதனால, எறும்பே எறும்பே உன்னை கொண்டு போய் நான் வந்து எங்கன்னா உன்னை புத்துக்குள்ளே விட்டுறேன், நீ போயிரு அப்படின்னு சொல்லி எறும்பு புத்துக்குள்ள கொண்டு போய் தாடியை வச்சுட்டு நீ இறங்கி போனாரு. திடீர்னு பார்த்தா அந்த எறும்பு எல்லாமே அவருடைய தாடியில வந்து இப்ப எல்லா எறும்பையும் கொல்ல வேண்டியதாயிருச்சு அப்படின்றது மாதிரி அவர் சொன்னாரு. இன்றைக்கு அதைத்தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேரு இந்த மாதிரி சின்ன பிரச்சனைய நம்ம தப்பு வைக்கிறதுக்காக பெரிய பிரச்சனையில போய் மாட்டிடுறோம்.